திருக்கார்த்திகை தீப விழா 3ஆம் திருநாள் சுவாமி சிம்ம வாகனத்திலும் அம்பிகை காமாட்சி அலங்காரத்தில் அன்ன வாகனத்திலும் அற்புத தரிசனம். திருவண்ணாமலையில் இருக்கின்ற கற்களெல்லாம் சிவலிங்கங்கள் ஆனபடியினால் அதுவே சிவலோகமாகும். அத்தலத்தில் இருக்கின்ற விருட்சங்களெல்லாம் கற்பக விருட்சங்கள் ஆகும். அத்தலத்தில் இருக்கின்ற அலை பொருந்திய நீரெல்லாம் சுவாமிகள் சடையில் இருக்கின்ற கங்கை. திருவண்ணாமலையில் இருக்கிறவர்கள் சாப்பிடுகிற உணவெல்லாம் தேவாமிர்தம். அங்கு சஞ்சரித்தல் பூமி பிரதட்சணம் செய்தது ஆகும். இவ்வூரில் சொல்லும் வார்த்தைகள் வேதமாகும். இத்தலத்தில் நித்திரை செய்தல் சிவனிஷ்டை கூடி சமாதி இருத்தல் ஆகும். நெடுந்தூரத்தில் இருப்பவர்களும் கிருபை பொருந்திய அருணாச்சலத்தை நன்றாக ஒரு தரம் நினைக்க முக்தி உண்டாகும். இவர்களே அல்லாமல் மிருகங்கள், பட்சிகள், மரங்கள், தாமரை முதலிய கொடி பூண்டுகளும் திருவண்ணாமலையில் முளைத்திட முக்தி அடையும் என்று போற்றுகிறது அருணாச்சல புராணம். உண்ணாமுலை அம்மனோ அன்ன வாகனத்தில் ராஜராஜேஸ்வரியான மகா திரிபுர சுந்தரியான அன்னை காமாட்சி அலங்காரம். காமகோடி நாயகி பந்தகாசூரனை சம்ஹாரம் செய்த பராசக்தியுடைய அலங்காரம். அன்னை காமாட்சியை அவளது பிள்ளை தமிழிலே ரொம்ப அற்புதமாக வருக வருக என்று அழைப்பார்கள். பெண்ணே பரமானந்த பெரும் பெருக்கே வருக, விழைந்து பெறும் பேரே இமயமலை பயந்த பிள்ளாய் வருக, அகிலமெலாம் பெற்றோய் வருக, புகழ் பரந்த பெயரோய் பெருகு நலமளிக்கும் பெரியோய் வருக, உயிர்த்தொகையின் பெட்பே வருக, அடியவர்தம் என்னே இயங்குமெங்கும் இருந்தாய் வருக, ஆதி கடையில்லாய் உலகின் சமயமெல்லாம் இகந்தாய் வருக, எண்ணலர்க்கும் இனியாய் வருக, அருமந்த என்றாய் அளித்த உலகனைத்தின் இறைவி வருக, இறைஞ்சுமெமை ஏற்பாய் வருக, மறை பகரும் பண்ணே பற்றும் பற்றிலர்தம் பற்றே வருக, களிப்பருளும் பண்போய் அடியோம் பெறவரிய பதமே வருக, ஆதிபரா பறையே வருக, அமுதமருட்பரிசோய் வருக, அருள் பழுத்த பழமே எழுமை பிறவியினர் பயனே வருக, இருளகற்றும் கண்ணே மணியே இடர் தவிர்க்கும் காப்பே வருக, அறம் வளர்க்கும் காரே பயிலும் கலைஞான கடலே வருக, காலமெல்லாம் கடந்தாய் வருக, இளம்பிடியின் கன்றே கலைஞர் எழுதறிய கவினே கச்சி காமனிடும் கண்ணாய் வருக வருகவே என அன்னை காமாட்சி அலங்காரத்தில் வீற்றிருக்கும் உண்ணாமுலையம்மனை நாமும் நமக்கு திருவருள் புரிய வருக வருக என வரவேற்போம்.